நம்ம சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். நம்ம வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு புதிய பாதை, நம்மோட பயணம் புதிதாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதிய புதிய விஷயங்கள், புதிய புதிய அணுகுமுறை, புதிய புதிய பிரச்சனைகள், அந்த பிரச்சனைக்கான தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே நம்முடைய வாழ்க்கை பயணம் போயிட்டே இருக்கும். சரி, நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு காண்பது? அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழி அது என்ன? நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த வழி நமக்கு செயல்படாவிட்டால் அந்த தருணத்தில் என்ன செய்கிறது? இதை ஒரு சின்ன கதை மூலமாக விளக்குனா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு ஊரில் நிறைய மிருகங்கள் எல்லாமே வாழ்ந்துக்கிட்டு வந்துச்சு. இதில் நம்ம கதையினுடைய கதாபாத்திரம் இரண்டு நபர்கள், ஒரு எலி, இன்னும் ஒன்று எறும்பு தின்னி. இந்த எறும்பு தின்னி உடல் முழுவதும் செதில்களை கொண்ட பருமனான தோற்றத்தை உடையது. இதோட மனோபாவம் ரொம்ப விசாலமான ஒரு மனோபாவம் அப்படின்னே சொல்லலாம். தன்னோட நண்பனுக்காக எதை வேணாலும் செய்வேன், எதை வேணாலும் விட்டு கொடுப்பேன் அப்படின்ற மாதிரியான ஒரு மனோபாவம். இந்த எலி நம்ம எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப சின்னதாக இருக்கும், சுறுசுறுப்பாக அங்கே இங்கேன்னு ஓடிட்டுருக்கும். இருந்தாலும் அந்த எலிக்குள்ள ஒரு சின்ன அகந்தை, நட்பாக இருந்தாலும் தனக்குள் ஒரு சின்ன அகந்தை அந்த எலிக்குள்ளே எப்பயுமே இருந்துச்சு. நம்ம தான் நம்ம நண்பனை விட சிறந்தவங்க, அதை நம்ம நண்பனுக்கே நம்ம ஒரு நாள் நிரூபித்து காமிக்கணும், அதுக்கான தருணத்தை நம்ம அமைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பை எதிர்நோக்கியே இருவரோட நட்பும் பயணம் செஞ்சுட்டு இருந்துச்சு. பொதுவாகவே இந்த எறும்பு தின்னி உயரமான இடங்களில் பயணிக்கும் போது ரொம்பவே தட்டு தடுமாறி சிரமப்பட்டு தான் போகும். இந்த எலி ஒரு நாள் அதை கவனிச்சு அப்புறம் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, இதை தான் நமக்கு சாதகமான ஒன்றா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் மலையடி வாரத்தில் பயணம் செஞ்சிட்ருக்கும் போது, நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு போட்டி வச்சுக்குவோம், நீ கண்டிப்பாக இந்த போட்டியில் பங்கெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எறும்பு திண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கு. எறும்பு திண்ணியும் மறுக்காமல் சரி அப்படின்னு சொல்லியிருக்கு. என்ன போட்டி அப்படின்னு கேட்டோன்னே எலி சொல்லியிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் இந்த போட்டியில் பங்கெடுத்துக்க போகிறோம். முதல்ல யார் இந்த மலை உச்சியை தொட்டுட்டு திரும்பி கீழே இறங்கி வராங்களோ அவங்க தான் வெற்றியாளர். வெற்றியாளர் மட்டுமில்லை, அவங்க தான் திறமசாலி. அந்த அங்கீகாரம் வெற்றியாளருக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. எறும்பு திண்ணியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு போட்டியில் கலந்துக்க ஒத்துக்கிருச்சு. ரெண்டு பேரும் போட்டியை தொடங்குறாங்க. இந்த எலியினுடைய தோற்றத்தின் காரணமாக இது ரொம்ப வேகமாக மலை உச்சி ஏறிடுச்சு. இந்த எறும்பு திண்ணி தன்னுடைய பருமனான உடல் தோற்றத்தின் காரணமாக ரொம்ப மெதுவாக அப்படியே போயிட்டே இருந்திருக்கு, தட்டு தட்டு மாதிரி. இந்த எறும்பு திண்ணி பாதி தூரம் பயணம் செஞ்சிட்டு இருக்கும்போதே அந்த எலி என்ன பண்ணிருச்சா, மலை உச்சியை தொட்டுட்டு பாதி தூரம் கீழே இறங்கி வர ஆரம்பிச்சிருச்சு.
சரின்னு சொல்லிட்டு இந்த எறும்பு திண்ணியும் தன்னோட பயணத்தை விட்டு கொடுக்காம, தோல்வியை ஒத்துக்கிறாம தொடர்ந்து தன்னோட பயணத்தை தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. அப்போது இந்த எலி திரும்பி ரிட்டன் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, தனக்கு முன்னாடி பந்து மாதிரி ஏதோ ஒரு உருவம் ரொம்ப வேகமாக உருண்டு ஓடுறத பார்த்துருக்கு. அந்த எலி, இது என்ன ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கே, என்ன இது, சரி நம்ம கீழே போய் பார்ப்போம், நம்மளுக்கு முன்னாடி தானே போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த எலியும் தன்னோட பயணத்தில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருந்திருக்கு. கீழே வந்து பார்த்த எலிக்கு பயங்கரமான பேரதிர்ச்சி. என்ன அப்படின்னா, தனக்கு முன்னாடி அந்த பந்து மாதிரி உருண்டு வந்த தோற்றம் வேற யாரும் கிடையாது, தன்னோட நண்பன் எறும்பு திண்ணி தான். அப்போதான் இந்த எலிக்கு ஒரே ஷாக். என்ன, எப்படி நீ இவ்வளோ வேகமாக வந்த, எப்படி உன்னால் இது முடிஞ்சது, அதுவும் உன்னோட தோற்றமே வித்தியாசமாக இருக்கிறதே, எப்படி நீ இதை செஞ்ச அப்படின்னு கேட்கும் போது தான் அந்த எறும்பு திண்ணி ஒரு அழகான பதில் சொல்லிச்சான். என்ன அப்படின்னா, என்னோட பலவீனத்தையே நான் பலமாக மாற்றிட்டேன், வேற எதுவும் இல்லை. என்னோட அப்பா என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார், உனக்கு வந்து ஒரு விஷயத்தை நீ செய்கிற அப்படின்னா அந்த விஷயத்த எப்படியெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு வழியை நீ யோசிச்சு வச்சுக்கணும். ஒரு வழி மூடப்பட்டால் மற்றொரு வழி பிறக்கும், மற்றொரு வழி திறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆங்கிலத்தில் கூட இது ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, there is more than one way to do a thing. ஒரு பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு தீர்வு மட்டும் கிடையாது, நிச்சயமாக வேறு ஏதோ ஒரு தீர்வு இருக்கும். அந்த தீர்வை தான் நான் யோசித்தேன். அதனால தான் என்னோட பலவீனமான என்னோட தோற்றத்தையே பந்து போன்று பந்து வடிவத்தில் உருட்டி நான் மேலிருந்து உருண்டு வந்துட்டேன். நான் எப்படி இந்த விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னு மாற்று வழி யோசிக்கும் போது எனக்கு இந்த யோசனை வந்தது, எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சது, அதனால நான் இந்த போட்டியில் வெற்றி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த எறும்பு திண்ணி சொல்லியிருக்கு. இந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையிலையும் நிறைய நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்ம அந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி ஒரு பக்கம் போயிட்டுருப்போம். அந்த பக்கம் அந்த கதவு மூடப்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு வேற கதவுகளே இல்லை அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நிச்சயமாக ஒரு வாசல் மூடப்பட்டால் வேறு ஒரு வாசல் திறக்கப்படும். இதுதான் வந்து உண்மையும் கூட யதார்த்தமும் கூட. நம்ம ஒரு பிரச்சனையை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பிரச்சனைக்கு நம்ம போகிற வழியில போகிற பாதையில தீர்வு கிடைக்கல அப்படின்னா அந்த பிரச்சனையே தீர்க்க முடியாது அப்படின்ற அர்த்தம் கிடையாது. அதுக்கு மாற்று வழி ஒன்று உண்டு, மாற்று பாதை ஒன்று இருக்கும். அந்த மாற்று பாதையை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். அது என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம அறிஞ்சிக்கணும். அதுக்கப்புறமா அந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி நம்ம பயணம் செய்யும் போது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நம்ம ரொம்ப ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிறேன்.